أشهد أن لا إله إلا الله.
16வது வசனம், குல் அத்துஅல்லிமூன அல்லாஹ பிதீனிக்கும் வல்லாஹு யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். நீங்க அல்லாஹ் தஆலாவுக்கு உங்களோட மார்க்கத்தை சொல்லி காட்டுறீங்களா? நாங்க முஸ்லீம் இப்ப சொன்னாங்களே, நாங்க ஈமான் கொண்டுட்டோம், நீங்க எங்களுக்கு சொல்லி காட்டுறீங்களா? வல்லாஹு யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹ் தஆலா இந்த வானங்கள் பூமியில உள்ள எல்லாத்தையும் அறிவான். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், உங்களை சூழ நடக்கிற எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா அறிவான். இப்ப உண்மையிலே மனுஷன் இன்னைக்கு அறியறதுக்கு ஆசைப்படுறான், நிறைய விஷயங்களை படிக்கிறதுக்கு ஆசைப்படுறான். ஆனா அவனையே அவனால விளங்கி கொள்ளையில, அவனோட ஃபீலிங்ஸே அவனுக்கு சரியா விளங்கி கொள்ளையில. அவன் எப்ப மானிட்டர் பண்ண ட்ரை பண்றானோ அப்ப அவனுக்கு ஒழுங்கா ஒர்க் பண்ணல. அவன் எப்போ ஒழுங்கா ஒர்க் பண்ண ட்ரை பண்றானோ அவனை ஒழுங்கா மானிட்டர் பண்ணி கொள்ளையில. இப்படியான குறையுள்ள மனுஷனு அல்லாஹ்க்கு சொல்லிக் கொடுக்க போருமா? நான் முஸ்லீம் ஆயிட்டேன், முஃமின் ஆயிட்டேன்னு சொல்லி இல்லை, ரைட்? எனவே இந்த நேச்சரை அல்லாஹ் தஆலா மட்டும்தான் அறிவான். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். உண்மையிலே அல்லாஹ் தஆலா அவன் பெர்ஃபெக்ட் நாலேஜ், இந்த வானங்கள் பூமி சொர்க்கத்தில் உள்ள விஷயங்கள் அல்லாஹ் தஆலா அறிவான். இந்த உலகத்தில் வெளித்தோற்றங்களை வச்சு அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை அறியதில்லை. லிமிட்டேஷன் இல்லாமல் உள்ளங்களுக்குள்ள விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா அறிவான். எனவே உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா அறிவான். ஸோ நீங்கள் எங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல ட்ரை பண்ண வேணாம், இல்லாட்டி ஒரு பொய் என்று சொல்லி நீங்கள் உங்களோட ப்ரொபகண்டாவை வச்சுக்கொள்ள வேணாம். ஏன்னா அல்லாஹ் தஆலா அதை நன்கு அறிவான். இது ஒரு ஃபென்ஸ், எங்களோட கம்பார்ட்மெண்ட்ஸுக்கு இன்னொரு ஃபென்ஸ். இப்போ நாங்கள் தேவையில்லாத விஷயங்களை செல்ல போக தேவை. அதே மாதிரி அந்த குர்ஆன் தொடர்ந்து வர வசனம், யமுன்னூன அலைக்க அன் அஸ்லமு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்ததால உங்களுக்கு ஃபேவர் ஒன்று பண்ணிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. குல்லா தமுன்னு அலைய இஸ்லாமுக்கும், நீங்க சொல்லுங்க உங்களோட இஸ்லாத்தால நீங்க எனக்கு பெரிய ஃபேவர் ஒன்று செய்யல. பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமான், உங்களை ஈமான கொண்டு அல்லாஹ் தானே உங்களுக்கு ஃபேவரை தந்திக்கிறான், அல்லாஹ் தாலா தான் உங்களுக்கு ஃபேவரை தந்திக்கிறான். ஸோ நீங்கள் இஸ்லாத்துக்கோ இல்லாட்டி அல்லாஹ்வின் தூதருக்கோ நீங்கள் நாங்கள் ஃபேவரை கொடுத்தாக்கள் இல்லை. அப்போ உண்மையிலே அல்லாட ரியல் ஃபேவர் வந்து இதுதான். ஏண்டா உண்மையா இஸ்லாத்தை விளங்கிக்கிறார்கள், உண்மையா நம்பிக்கிறார்கள், அல்லாஹ் தாலா தந்திக்கிறது ஒரு கிரேட் ஃபேவர் வந்து விளங்கி கொள்வாங்க. அதை ஒழுங்கா விளங்கல்லாட்டி நாங்கள் அல்லாட ஜஸ்ட் சர்வன், அவன் சொல்கிற விஷயங்களை நாங்கள் செய்யணும். அவன் மார்க்கத்தை இந்த பூமியில் நிலைநாட்டணும். அந்த மார்க்கம் பற்றிய தேவையில்லாத கன்செப்ஷன் இல்லாட்டி கன்செப்டை நாங்கள் இல்லாமாக்கணும். அதுக்கு தான் நாங்கள் வந்திக்கிறோம். ஸோ அந்த வேலையை நாங்கள் செய்யணும். எனவே இப்படிப்பட்ட ஒரு ஆள் விளங்கிக் கொள்வார், நான் என்னத்துக்கு இந்த உலகத்துக்கு வந்திக்கிறேன், ரைட்? நான் எங்கிருந்து இந்த உலகத்துக்கு வந்திக்கிறேன், நான் எங்க போக போறேன், நான் அணிஞ்சிக்கிற இந்த உடுப்பு அல்லாஹ் தாலாவுடைய விருப்பத்துக்குள்ள உடுப்பு. இந்த உடுப்பை வச்சு நான் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ரோல் இந்த உலகத்தில் இருக்குது, அதை நான் செய்யணும். அதுக்கு தான் நான் வந்திக்கிறேன். கடைசியாக அந்த குர்ஆன் வசனம் சொல்ற விஷயம், இன்னல்லாஹ யஅலமு கைபஸ் ஸமாவாதி வல் அர்த் வல்லாஹு பஸீரும் பிமா தஅமலூன். அல்லாஹ் தாலா வந்து இந்த பூமியில சொர்க்கத்தில் உள்ள மறைஞ்சிக்கிற எல்லா விஷயமும் அல்லாஹ் தாலா அறிவான். மனிதர்களோட உள்ளங்களை இருக்கிறதையும் அறிவான், உங்களோட ஃபீலிங்ஸ் அறிவான், நீங்கள் செய்கிற விஷயங்களை பார்க்குறான். ஸோ நீங்கள் சொல்கிறத மட்டும் இல்லை, உங்களோட ஹார்ட்டுக்குள்ளே என்ன இருக்கிறது அல்லாஹ் தாலா அறிவான். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, வல்லாஹு பஸீரும் பிமா தஅமலூன். ஸோ இன்னல்லாஹ யஅலமு கைபஸ் ஸமாவாதி வல் அர்த் வல்லாஹு பஸீரும் பிமா தஅமலூன். ஸோ உங்களோட வாழ்க்கைகளை இந்த கம்பார்ட்மெண்ட்ஸுக்குள்ளுக்கு நாங்கள் அமைச்சு கொள்றதுக்கு அல்லாஹ் தஆலா தந்த முக்கியமான விஷயங்கள் தான். ஸோ இதோட இந்த சூறாவுடைய தஃப்சீர் முடிஞ்சு நான் நினைக்கிறேன். ஒரு ஹவரும் 20 மினிட்ஸ்குள்ளே முடிச்சிக்கிறேன். இது உண்மையிலே சரியான கஷ்டம் இதை முடிக்கிறது, கொஞ்சம் அவசரமாக சொல்ல வேண்டிய இருந்துச்சு. என்றாலும் இந்த குர்ஆன் வசனங்கள் எங்களுக்கு தார சில மாற்றங்கள் இருக்கணும். இல்லாட்டி நாங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திக்கிறோம், இந்த பயானை நாங்கள் கேட்டிக்கிறோம், 18 வசனங்களை முழுசாக படிச்சிக்கிறோம். இப்போ நாங்கள் கேட்டுக்கொள்வோம், நாங்கள் எப்படி இந்த உலகத்தில் அல்லாஹுக்கு கட்டுப்படுறோம்? முதலாவது கேள்வி, நாங்கள் எப்படி கட்டுப்படுறோம்? ரெண்டாவது, நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறோம் இந்த உலகத்தில்? கண்ணால் பார்க்க இல்லாட்டியும் கூட இந்த ஹதீஸ்கள் அவங்களோட சுண்ணாவை நாங்கள் எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி நான் ஒரு மெசேஜை கன்வே பண்ணக்கொள்ள நம்ம ஃபாசிக் ஓ ட்ரஸ்ட்வர்த்தி, நான் ஒரு ஃபாசிக்கா இல்லை ஒரு நம்பிக்கையாளனா, நான் ட்ரஸ்ட்வர்த்தியாக ஒரு மெசேஜை கன்வே பண்ணுறேன்னா இல்லாட்டி மோசமான மெசேஜை நான் கொண்டு போகிறேன்னா முக்கியம் தானே. நான் ஒரு மெசேஜ் எப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறேன். அதே மாதிரி ரெண்டு சகோதரர்களுக்கு இடையில, இல்லாட்டி ரெண்டு குரூப்புக்கு இடையில பிரச்சனை நடக்க கொள்ள நான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றேன் முக்கியமான ஒரு விஷயம் தானே. ஏண்டா இது குர்ஆன் வசனம் பேசிச்சு. அதே மாதிரி இந்த சோசியல் டிஃபரன்சஸுக்கு தானே, என்ற கல்வி, என்ற காசு, என்ற சிட்டிசன்ஷிப், இதை நான் ஒரு வீக்கான மெம்பர் ஒன்றுக்கு முன்னால நான் எப்படி உரசி பார்க்கிறேன், நான் எப்படி என் லைஃப்ல வாரேன். அதே மாதிரி நான் அடுத்தாக்களை இன்சல்ட் பண்றேனா, அடுத்தாக்களை ரிடிக்யூல் பண்றேனா, அடுத்தாக்களை டிஃபேம் பண்றேனா நான் பார்த்துக்கொள்ளும். பரிஹசிக்கிறேனா, இல்லாட்டி பழிச்சு காட்டுறேனா, இல்லாட்டி மோசமாக பேசுறேனா, பேக் பைட்டிங் செய்கிறேனா. அதே மாதிரி என் திங்கிங், நான் அடுத்தாக்களை நல்லா விளங்கி வச்சுக்கிறேனா இல்லாட்டி மோசமாக விளங்கி வச்சுக்கிறேனா.
முக்கியமான பண்பு தானே முஃமின் பண்பு. உண்மையிலே எனக்கிட்ட இருக்கிற குறை ஒரு காலம் எனக்கு விளங்காது. அல் முஃமின் மிர்ஆத்துல் முஃமின், ஒரு முஃமின் இன்னொரு முஃமின் கண்ணாடி. அவர்கிட்ட பிரச்சனை எனக்கு விளங்கும், எந்த பிரச்சனை அவருக்கு விளங்கும். ஸோ அடுத்தாக்களை பற்றி மோசமாக நான் திங்க் பண்ணல, இஸ்லாம் அழகாத்தான் திங்க் பண்ண சொல்லிக்குது. எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? ஸோ ஒரு முஃமினை நான் எப்படி திங்க் பண்ணுறேன், அதே மாதிரி அடுத்தாக்களோட விஷயங்களை நான் எப்படி என்ன மூக்க போட்டுக்கொள்கிறேன், அவர்கிட்ட பிரச்சனை நான் எப்படி தேடுறேன், நான் அவரை ஸ்பை பண்ணுறேன்னா. அதே மாதிரி நாங்கள் எங்களை கேட்டுக்கொள்ள வேண்டியது குர்ஆன் வசனத்திலிருந்து, நான் உண்மையிலே எப்படி நான் என்ன ஐடென்டிஃபை பண்ணுறேன், என்ன நான் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், நான் ஒரு முஸ்லிமா முஃமினா, முக்கியமான கேள்வி. அதே மாதிரி அல்லாஹ் தாலாவுடைய அருள் எனக்கிட்ட இருக்குன்னு நான் எப்படி விளங்கிக் கொள்வது? அப்படிதானே? அல்லாஹ் தாலாவுடைய அருள் எனக்கு இருக்குதா? அல்லாஹ் தாலா அருள் எனக்கு தந்திக்கிறானா? இல்லாட்டி நான் என்ன இந்த உலகத்தில் சம்திங் ஸ்பெஷலாக நினச்சி கொண்டிருக்கிறேனா? இந்த எல்லா கேள்விக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணினா இந்த ஹுஜராத் எங்களோட லைஃப்பில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு தரும். அப்படியான மாற்றங்கள் எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் வாரத்துக்கு அல்லாஹ் தஆலா துணை செய்யணும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أشهد أن لا إله إلا الله.